சில கொள்கைகளை சொல்கின்றீர்கள்.
சார், இப்போ வந்து
அந்த கொள்கைகள் காங்கிரஸிலும் இருக்கின்றது, திமுகவிலும் இருக்கிறது. எது பிடிச்சதோ அதில் சேர வேண்டியதானே. அதை விட்டு போட்டு நான் தனி ராஜ்யம் பண்ணுன்னா ராஜ்யம் எங்கே இருக்கு? ராஜ்யம் இல்லாமல் தனி ராஜ்யம் எங்கே பண்ண போறீங்க? கொடியை அறிவித்திருக்கின்றீர்கள். அந்த கொடியை என்ன, எதை, what it symbolises, அது எதை காட்டுகிறது? ரெண்டு ஆணைகள் போட்டிருக்கின்றீர்கள்.
அந்த யானைக்கும் கேஸ்
இல்லை யானைக்கு கேஸு, எதற்கு ரெண்டு யானைகளும் காலை தூக்கி கொண்டு நிற்கின்றன? எனக்கு புரியவில்லை. ஒரு கொள்கைக்காக தான் கட்சி ஆரம்பிக்கப்பட வேண்டுமே தவிர கட்சியை ஆரம்பித்து விட்டு இல்லாட்டி சொல்லிட்டு போங்க, எனக்கு பதவி ஆசை, நான் எம்எல்ஏ வரணும், எம்பியாக வரணும், மக்கள் ஏமாந்தால் முதலமைச்சராக வரணும், அதுதான் என்னுடைய ஆசைன்னு சொல்லிட்டு வாங்கல. இதை தவிர வேறு கொள்கை கொள்கை இல்லாத மனதளவில்லாத ஒரு கொள்கை இல்லையே. என்ன கொள்கை இருக்கிறது?
சார், தமிழக வெற்றி
திருமாவளவன் வந்து நேற்றைய மாநாட்டில் சொல்றாரு, மதுக்கடைகளை வந்து படிப்படியாக மூடுவதற்கான ஒரு வேலை திட்டத்தை வந்து ஒரு டைம் ஃப்ரேம் பண்ணிட்டு ஒரு காலக்கெடு நிர்ணயிச்சுட்டு அந்த வேலை திட்டத்தை வந்து அறிவிக்கணும் அரசாங்கம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார் அவர்.
நீங்கள் படிப்படியாக ஒழிப்பதற்கு எதற்கு வேலை திட்டம் என்று எனக்கு புரியவில்லை. திண்டுக்கல்ல போய் பூட்டை வாங்கிட்டு உடனே போட்டீங்கன்னா மூடி போகுது. அதுக்கு என்ன வேலை திட்டம் என்றது எனக்கு
அக்டோபர் ரிலீஸ் மான தமிழக
நீங்க
டைம் ஃப்ரேம் டைம் ஃப்ரேம் பண்றாங்க.
வெற்றி கழகம் சார் மாநாடு நடத்துகிற விஜய் விஜய் மாநாடு தமிழக வெற்றி கழகம் நடத்துகிறல்ல.
எனக்கு எனக்கு விஜயை பொறுத்தவரையில் என்னுடைய அன்பு சகோதரனாக, ஏன் என்னுடைய மகனாக நான் அவரை பார்க்கின்றேன். அவருக்கு நான் சொல்ல விரும்புவதெல்லாம், நீங்கள் இப்போது எல்லோருடைய வீட்டு பிள்ளையாக இருக்கின்றீர்கள். எல்லா மதத்தை சார்ந்தவர்களும், எல்லா ஜாதியை சார்ந்தவர்களும், எல்லா மொழி பேசுகின்றவர்களும் உங்களை அவர்களுடைய வீட்டு பிள்ளையாக நினைத்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் நீங்கள் போய் உங்களை சுற்றி ஒரு சின்ன வட்டத்தை போட்டுக்கொண்டு அதில் நான் இருப்பேன் என்று சொன்னால் யார் அதை ஏற்றுக்கொள்வார்? முதலில் எதற்காக கட்சி ஆரம்பிக்கின்றார்? ஒரு கொள்கையை வைத்து கட்சியை ஆரம்பித்ததாக உலக வரலாறு. எந்த கட்சியை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளும். கம்யூனிஸ்ட் கட்சியை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் ரஷ்யாவில் ஆரம்பிக்கும் போதே சமதர்மம், ராஜாவும் சரி குடிமகனும் சரி இருவரும் சரி, இருவருக்கும் வேறுபாடு கிடையாது, பொருளாதார வேறுபாடும் கிடையாது என்பதுதான் கம்யூனிசம். அதை வைத்துதான் ரஷ்யாவிலே கம்யூனிசம் ஆரம்பிக்கப்பட்டது. அதை வைத்துதான் இங்கே பெரியார் அவர்களும் நம்முடைய சிங்காரவேலா இவர் கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் தலைவர் இல்லை சிங்கார சிங்காரவேலு, ஜீவானந்தம் போன்றவர்களெல்லாம் ஆரம்பித்தார்.
கல்யாண சுந்தரம் கல்யாண சுந்தரம் சிங்காரவேலு.
காங்கிரஸ் பேரியக்கம் ஏன் ஆரம்பிக்கப்பட்டது என்று சொன்னால், இந்திய நாட்டு மக்களுக்கு சுதந்திரம் வேண்டும் என்ற அந்த உன்னத கொள்கையோடு ஆரம்பிக்கப்பட்ட கட்சி இன்றைக்கு அந்த சுதந்திரத்தை வாங்கியதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு தொடர்ந்து இந்த நாடு வளமையாக உலக வல்லரசுகளில் முதன்மையான வல்லரசாக வர வேண்டும் என்ற கொள்கையில் பாடுபட்டு கொண்டு வரும். அதே போல் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் திராவிட இயக்கங்களையும் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் தமிழ் மொழி வாழ வேண்டும், தமிழ்நாடு மிகப்பெரிய அளவிலே வளர்ச்சி பெற வேண்டும் என்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கங்கள் தான் திராவிட இயக்கங்கள். ஹிந்தி திணிப்பு கூடாது என்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட கழகங்கள். இப்படி ஒவ்வொரு கட்சிக்கும் ஏன் அந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது என்பதற்கு ஒரு மூல கருத்து இருக்கின்றது, ஒரு கரு இருக்கின்றது. ஆனால் இவருக்கு என்ன கருத்து என்று அவருக்கும் புரியவில்லை. ஏன் எம்ஜிஆர் கூட அண்ணாயிசம் என்று சொல்லிதான் கட்சியை ஆரம்பித்தார். ஒருவேளை அவருக்கு புரிந்ததோ இல்லையோ, நமக்கு அது புரியவில்லை என்று சொன்னாலும் கூட அண்ணாயிசத்தை சொல்கின்றாரே என்று நாமும் ஏற்று ஏற்றுக்கொண்டோம். நீங்கள் எதை வைத்து ஆரம்பிக்கப் போகின்றீர்கள்? கொடியை அறிவித்திருக்கின்றீர்கள். அந்த கொடியை என்ன, எதை, what it symbolises, அது எதை காட்டுகிறது? ரெண்டு ஆணைகள் போட்டிருக்கின்றீர்கள்.
அந்த யானைக்கும் கேஸ்.
இல்லை யானைக்கு கேஸு.
கேஸ்
எதற்கு ரெண்டு யானைகளும் காலை தூக்கி கொண்டு இருக்கின்றன? எனக்கு புரியவில்லை.
அது முதல் மாநாட்டில் தெரிவிக்கிறதா சொல்லியிருக்காங்க
ஓ, முதல்
என்னங்க
சார். முதல் மாநாட்டில் தெரிவிக்கிறதா சொல்லியிருக்காங்க.
மாநாடு மாநாடு மாநில மாநாட்டுல என்னுடைய க- கொள்கையெல்லாம் அறிவிக்க போறேன்னு சொல்லி விஜய் சொல்லியிருக்கிறார்.
கட்சி மாநாட்டில் தானே உங்களுக்கு தெரியும் என்ன கொள்கை இருக்கீங்க
ஏங்க
கட்சியினுடைய கொள்கையை சொல்லிருக்காரு, கொடிக்கான விளக்கத்தை சொல்றேன்னு அவர் சொல்லியிருக்காரு.
நீங்க புள்ளி போட்டு தாங்க கோலம் போடுவீங்க. கோலத்தை போட்டுட்டு புள்ளியை தேடுவீங்களா? எனக்கு ஒன்று ஒரு கொள்கைக்காக தான் கட்சி ஆரம்பிக்கப்பட வேண்டுமே தவிர கட்சியை ஆரம்பித்து விட்டு இல்லாட்டி சொல்லிட்டு போங்க, எனக்கு பதவி ஆசை, நான் எம்எல்ஏ வரணும், எம்பியாக வரணும், மக்கள் ஏமாந்தால் முதலமைச்சராக வரணும், அதுதான் என்னுடைய ஆசைன்னு சொல்லிட்டு வாங்களேன். இதை தவிர வேறு கொள்கை கொள்கை இல்லாத மனதளவில்லாத ஒரு கொள்கை இல்லையே. என்ன கொள்கை இருக்கிறது? யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்க எனக்கு.
சார்? இப்போ அந்த மாநாட்டுக்கு ராகுல் காந்தி வரதா கூட சொல்லி இப்போ பேச்சு அடிபடிச்சு இப்போ பிரச்சனை
பேச்சு அடிபட்டுச்சு.
சார், ராகுல் காந்தி வரட்டார், நட்பு முறையில் கூப்பிடுறாங்க, சரி வரங்க வாழ்கன்னு சொல்லுவோம். இப்போ யாராவது வராங்க, காலில் விழுந்தா வாழ்கன்னு சொல்லுவோம், அது ஒன்றும் தப்பு இல்லையே. வாழ்கன்னு சொல்லும்போது இல்லை அவங்க செய்கிற தப்பான காரியத்துக்கெல்லாம் நம்ம உடனே அர்த்தமான கிடையாது.
சரி, இந்த சூழ்நிலை இப்போ சொல்லியிருக்கீங்க. இந்த சூழ்நிலை வருங்காலத்தில் இப்போ காங்கிரஸோட ஒரு கூட்டணி வரும் பட்சத்தில் அது என்ன பண்ணும்? அவங்க ஒரு பேச்சு வருதுன்னு வச்சுக்கோங்க.
யார் விஜயா?
விஜய் விஜய் இந்திய
விஜய் ஆ
காங்கிரஸ்
இந்தியா இந்தியா கூட்டணியில் இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இந்தியா கூட்டணியில் அவர் இடம்
ஏன்னா திமுக காங்கிரஸ் இந்தியா கூட்டணி இருக்கு, இந்தியா கூட்டணியில் இணைவதற்கான வாய்ப்பு இருக்கா? ஏன்னா பெரியார் உடைய நினைவுக்கு போய் அவர் வந்து அஞ்சலி செலுத்தி வந்திருக்காரு.
பெரியார்
ஸோ இந்தியா கூட்டணி இணைவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா?
நீட்டு வேணான்றாரா? நீட்டை பற்றி என்ன சொல்றாரு?
நீட் எதிர்க்கிறாரு அவர், நீட்
சரி
சரி, அப்புறம் வேற என்ன அவர் சொல்ற?
எதிர்க்கிறாரு
பெண்களுக்கு உரிமை தரணும்னு சொல்றாரு.
அவர், த்ரீ செவன்டி எதிர்க்கிறாரு, மகளிருக்கு சம உரிமைங்கிறாரு, எல்லாமே இப்பதான் சொல்லுவாரு.
ஆ
இருபத்தி ஏழு தான் சொல்லுவார் அவர்.
இத்தனையும் சொல்லியிருக்காருன்றீங்க, அவர் சொல்லுவார்.
சார் ரெண்டு தான் சார் சொல்லியிருக்காரு.
இவ்வளோ விஷயங்களை சொல்லி இருக்கின்றவர், இவ்வளோ விஷயங்களையும் உள்வாக்கி கொண்டிருக்கின்ற காங்கிரஸ் பேரு இயக்கத்தில் அவர் சேர்ந்து விடலாமே, யார் வேண்டாம் என்று சொல்கின்றார்கள்?
ஏற்கனவே ஒரு தடவை வந்து ராகுல்ஜியை சந்திச்சிருக்கிறாரு அவர் அப்பா கூட போய்.
சார், சந்திச்ச சந்திச்சது எனக்கும் தெரியும். ஏனென்றால் இந்த சந்திப்பு முடிந்து விமான நிலையத்தில் அந்த பஸ்ஸில் ஏறி தான் விமானத்தை அதில் அதோட அவரோட தான் வந்த நான். அது வேறு விஷயம். இப்போது எதற்காக அவருக்கு கட்சி என்று தான் நான் கேட்கிறேன். சில கொள்கைகளை சொல்கின்றீர்கள், அந்த கொள்கைகள் காங்கிரஸிலும் இருக்கின்றது, திமுகவிலும் இருக்கிறது.
சார் இப்போ வந்து
எது பிடிச்சதோ அதில் சேர வேண்டியதானே. அதை விட்டு போட்டு நான் தனி ராஜ்யம் பண்ணுன்னா ராஜ்யம் எங்கே இருக்கு? ராஜ்யம் இல்லாமல் தனி ராஜ்யம் எங்கே பண்ண போகிறீங்க?
உதயநிதி ஸ்டாலின் உதயநிதி
நீங்கள் பொதுவாக அதாவது திண்டுக்கல் பூட்டு போட்டு டாஸ்மாக் கடையெல்லாம் மூட சொல்கிறீங்க, கள்ளு கடையை திறக்க சொல்கிறீங்க.
ஏங்க உடனே மாத்திரிங்க. நான் என்ன சொல்கிறேன், நான் இப்போ நான் ரெண்டு கண்ணு அடிப்பேன்.
இல்லை
இல்லை இல்லை
சார், இப்போ வந்து இப்போ சார்
இது கள்ளுக்கடை
தமிழகம் முழுவதும் மக்கள் நீதி மய்யம்
சார் மக்கள் நீ மக்கள் நீதி மையத்துக்கு உண்டான நிலைமை தான் இவருக்கு
இல்லை நீங்கள்
கள்ளுக்கடை கள்ளுக்கடையை திறக்கணுங்கிறீங்க, கள்ளுக்கடையை திறக்கணும்னு நீங்கள் வலியுறுத்துறீங்க.
ஏற்படும்னு சொல்கிறீங்களா என்ன சொல்றீங்க? மக்கள் நீதி மையத்துக்கு உண்டான
இல்லை என்னை பொறுத்தவரை என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம், இது கட்சியின் அபிப்பிராயமோ இல்லை, என்னை பொறுத்தவரையில் விவசாயிகள் நலம் பெற வேண்டும் என்றால் கள்ளுக்கடைகளை திறப்பதில் எந்த விதமான தவறும் இல்லை என்று நான் கருதுகிறேன்.
சார் இப்போ
என் கட்சிக்காரர்.
சார் கமலஹாசன் கமலஹாசன் இதே மாதிரி தான் கட்சி ஆரம்பிச்சார். இப்போ கடைசியாக வந்து இந்த இந்திய கூட்டணி வந்து சேர்ந்துட்டு அந்த அந்த நிலைமை தான் இது ஏற்படும் நினைக்கிறீங்களா எப்படி?
ஏங்க கமலஹாசன் பத்திரமா ஆரம்பித்தார், டி ராஜேந்திரன் ஆரம்பிக்கலையா, பாக்யராஜ் ஆரம்பிக்கலையா,
இல்ல, இப்ப கரண்ட்ல இருக்கிறவருக்கும்.
ஏன்னா கரண்ட்டில் இருக்கிறவரை கூட்டணி கரண்ட்டில் கூட்டணியில் இருக்கிறவர் கமலஹாசன் தான் இருக்காரு.
குமரி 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 முத்து குமரி முத்து ஆரம்பிக்கலையா, இல்லை கருணா ஆரம்பிக்கலையா? எல்லாம் ஆரம்பித்து ஆரம்பித்து வீட்டுக்கு போயிட்டாங்க. அவ்வளோ வழியா. நீங்கள் தேவையில்லாத ஒன்று. ஏன் எல்லாத்தையும் நல்ல பேர் நல்ல புள்ளன்னு பேர் வாங்கியிருக்காரு. எனக்கு கூட அவருடைய நடிப்பு பிடிக்குதோ இல்லையோ, அந்த டான்ஸ் ஆடுறது ரொம்ப நல்லா ஆடுறாரு. Let him keep on dancing. Why he should ஸ்டேஜை ஏன் மாத்துறாருன்ற.